சார் தவமூர்த்தி சார், தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்க. எப்படி இருக்குது எங்களுடைய வாசகர் வட்டத்தில் அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்ச இலக்கியத்தை வந்து கலந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுனா ரெண்டு வார்த்தை பேசலாம். எங்களுக்கு ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும், ஆர்வமாக இருக்கும்.
சென்னை துறைமுகத்தின் தமிழ்ச்சங்க தலைவனே, நீ 10 தலை ராவணடா. அவன் 10 தலை கற்றான், நீ 10 கலையை கற்றாய். அதில் எத்தனையோ கலை, இசையா பறையா யாழா, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாய். நான் பல முறை பார்த்து பார்த்தது தூங்கிவிட்டேன், தூக்கமின்றி தவிக்கிறேன். ஏனென்றால் நடராஜனா இவன் தில்லை நடராஜனா என்னை கேட்க சொல்லை எல்லாம் கொள்ளை கொண்டு போகிறான் அவன். ஒரு ஒரு எழுத்துக்களும் ஒவ்வொரு நிமிடங்கள் கூட அவன் எப்படி தூங்குகிறான், என்ன இன் என்று அழைக்கின்றேனே ஏன்? முருகனே, விநாயகனே, கந்தனே, கடம்பனே எல்லாம் இன்னு இன்னுன்றான். அவன் கடவுளை சொல்கிறான். நான் இவனையும் கடவுளாகத்தானே நினைக்கின்றேன். தமிழ்ச்சங்கத்தின் தலைவனே, உனக்கு என் வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா வணக்கம். தம்பி சக்திவேல் பேசினான். நினைக்கின்றேன் இனிக்கிறது, நெஞ்சமெல்லாம் மணக்கிறது பேசுகின்றான். வாய்ப்பு தந்த ஐயனுக்கு வணக்கம். வியாசர்பாடியம், வியாசர் வாழ்ந்த இடம் அது. கல்விக்கு பற்றி 3 கருத்துக்களை சொன்னான். ஒரு ஒரு கருத்தும் அச்சாணி போல் அடங்கிவிட்டது. அவன் IAS படிக்க வைக்கின்றானான். என்னடா இது, இந்த காலத்தில் நடக்குமா? எதிர்பார்க்கவில்லை. கல்வி ஒன்றே ஆயுதம் என்றான் அம்பேத்கர். அவனும் அவன்தானே. அவன் பட்ட வேதனைகள் கொஞ்சமா இல்லையே. துடித்தான், கண்ணீர் வடித்தான், என்ன சொல்வதென்று துடித்தான், தவித்தான், எல்லாம் பண்ணான். இவன் சொல்கிறான், வியாசார்பாடியிலேருந்து வந்துட்டார் அண்ணா நகர். ஏன்டா சொன்ன, அங்கே இங்கே தானடா வாழணும் நம்மெல்லாம். கல்வி அங்கே தானடா கொடுத்தான் அவனுக்கு. மூங்கில் கம்பன் தோற்று போகிறான், ஏற்றம் இறைக்கிறானே. நேரத்தை எடுத்துக்கலாமா? 2 நிமிஷம் பேசணும். நேரத்தை எடுத்துக்கிறேன், நேரத்தை நான் திருடிக் கொள்கிறேன். ஏன்னா கம்பன் போகிறான், கவியில் கம்பனான், அதுவும் அவன் கொம்பனான். அவன் தோற்று போகிறான், ஏற்றம் இறைப்பவர்கிட்ட தோற்று போகிறான். பல்லக்கில் அவன் பயணம் போகிறான். ஏற்றம் இறைப்பவர் கேட்குறான், அந்த பாட்டு கேட்குறான். மணி 6 மணி. நம்ம 6 மணிக்கு முன்னால் ஓடுருவோம் இல்லையா? எல்லாம் ஓடி ஓடி அந்த ஆண்களுக்கெல்லாம் பழக்கப்பட்டவன் நான். போகிறான். அப்போ பாட்டை பாடுறான். அப்போ பாட்டெல்லாம் பாடி மூட்டை கட்டுறான், மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அவன் அப்போ பாடுறான், மூங்கிலிலை மேலே தூங்கும் பனி நீரே. அதோட மூட்டை மூட்டை கட்டி போயிடுறான். நேராக போகிறான், இவனுக்கு அரண்மனைக்கு போகிறான், தூக்கம் இல்லை. அரசன் கூப்பிட்றான், நான் வர முடியாதான்றான், தவிக்கிறான். இரவில் இந்த பாட்டை எப்படிடா முடிக்கிறதுன்னு அவன் தவிக்கிறான். கேட்குறான், ஓடி வரான். அப்போ கேட்குறான், அவன் தொடங்குறதுக்கு முன்னால் அவன் கேட்குறான், கம்பன் காத்துனுக்கிறான் கம்பன். அப்போ மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே. அப்போ தோற்று போனாங்க கம்பன். அப்போ கபில கம்பனான் தான். என்னுடைய தமிழ்ச்சங்கத்தின் தலைவனுக்கு என் வணக்கம், வாழ்த்துக்கள்.